வருஷமா திருடுற திருடுற வண்டி எல்லாம் எங்க கொண்டு போய் குடுக்குறேன் கேசன் உன்னை திரு சொல்றாரு கேசன் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பாவாய் ரவி ரவி கான்ஸ்டபிள் எல்லாம் அப்புறம் கோலத்தூர்ல குளத்தூர்ல வெங்கடாஜ் அலைங்கர் அம்மா பேட்டல தங்கவேலு அம்மா பேட்டல ஒருத்தர் தங்கராஜு அவர்கிட்ட நேற்று ஒரு டிவி சிட்டி குடுத்துட்டு மூணு பாயிட்டு உப்பு பாயிட்டு மல்லிகை கடையில இருந்து எடுத்துட்டு போயிட்டு குடுத்துட்டு அப்புறம் இல்ல திருட சொல்லிக்கிறாங்கண்ணா அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தா ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி குடுத்துறங்கிறாங்கண்ணா அப்ப நீ தனமளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துறான் உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி குடுத்துறங்க பாவாயி மேட்டூர்ல ஆமா